விளாத்திக்குளத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி போட்டி நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. போட்டிகளில் சின்ன மாடு, பூஞ்சிட்டு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற சின்ன மாட்டு வண்டி போட்டியில் 25 ஜோடி காளைகள் கலந்து கொண்டன. இந்த போட்டியை விளாத்திக்குளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். போட்டியானது மதுரை விளாத்திக்குளம் நெடுஞ்சாலையில் தொடங்கி 6 மைல் தொலைவிற்கு நடைபெற்றது. இரண்டாவது சுற்றில் நடைபெற்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் 43க்கும் மேற்பட்ட ஜோடி காளைகள் கலந்து கொண்டன. விமர்சையாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் சாலையின் இருபுறங்களிலும் கூடி நின்ற பொதுமக்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்து உற்சாகப்படுத்தினர். இதில் சின்ன மாடு பிரிவில் முதல் பரிசை துர்காம்பிகா சீவலப்பேரி, இரண்டாவது பரிசை எம் கண்ணன் வேளாங்குளம், மூன்றாவது பரிசை ராம் நாயக்கர் நினைவாக மணிகலா வைப்பார் காளைகள் பெற்றன. பூஞ்சிட்டு முதல் சுற்று பிரிவில் முதல் பரிசை முத்து ஸ்ரீ மூலக்கரை எஸ்.எஸ். சிவா சூரங்குடி, இரண்டாவது பரிசை விளாத்திக்குளம் GVM மாட்டு வண்டியும், மூன்றாவது பரிசை தெற்கு சிலுக்கம்பட்டியை சேர்ந்த காளைகளும் பெற்றன. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் ரொக்கத்தொகை மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன.
ரெண்டு பேரும் பாதி பாதி கொடுங்க. ரெண்டு பேரும் மஞ்சள் சட்டை கொடுங்க. மஞ்சள் சட்டை கொண்டு போகணும். பாதி பாதி, இன்னொன்று பாதி.
விருத்தாச்சலம் ஜங்ஷன் சாலையில் உள்ள மளிகை கடை திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஜங்ஷன் சாலையில் உள்ளது திரு மளிகை கடை. இந்த கடையின் பின்புறம் உள்ள குடோனில் பிளாஸ்டிக் பைகள் மற்றும் காலி அட்டை பெட்டிகளை சேமித்து வைத்துள்ளனர். இந்த சேமிப்பு குடோனில் எதிர்பாராத விதமாக மின்கசிவு ஏற்பட்டு திடீரென்று தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதி முழுவதும் கரும்புகை மூட்டமானது. இதுபற்றி தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அருகில் இருந்த வீடுகளில் தீ பரவாமல் தடுக்கப்பட்டதால் பெரும் அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படவில்லை என்பதால் பொதுமக்கள் நிம்மதி அடைந்தனர்.
எங்களை எடுக்க மாட்டேங்கிறீங்க, சும்மா நிக்கிற போஸ்ட் எடுக்கிறீங்க.
பார்த்தீங்களா, அது எரிய எரிய கீழே கொட்டி போச்சு.
விருத்தாச்சலத்தில் போதைக்காக அலர்ஜி ஊசி மருந்தை விற்பனை செய்த மருந்தகத்தின் ஆவணங்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பகுதியில் உள்ள சில தனியார் மருந்தகங்களில் மருத்துவர் பரிந்துரை இல்லாமல் அவில் ஊசி மருந்துகள் அதிக அளவு விற்பனை செய்யப்படுகிறது. மது போதைக்கு மாற்றாக இளைஞர்கள் இதை வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். விருத்தாச்சலம் பாலக்கரையில் உள்ள மெடிக்கலில் அலர்ஜி ஊசி மருந்துகள் விற்பனை தொடர்பாக விழுப்புரம் மண்டல மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினர். அதைத் தொடர்ந்து விழுப்புரம் மண்டல மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் குழுவினர் விருத்தாச்சலம் பாலக்கரையில் உள்ள ஒரு தனியார் மருந்தகத்தில் திடீர் சோதனை நடத்தினர். அதில் அலர்ஜிக்கு பயன்படுத்தும் அவில் ஊசி மருந்துகள் அதிக அளவு விற்பனை செய்தது தெரிய வந்தது. அதற்கான ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக சென்னை மருந்து கட்டுப்பாட்டுத்துறை இயக்குநருக்கு அறிக்கை சமர்ப்பித்து நீதிமன்ற வழக்கு தொடர உள்ளதாக அதிகாரிகள் குழுவினர் தெரிவித்தனர். விருத்தாச்சலம் காவல்துறையினர் மற்றும் விருத்தாச்சலம் சுகாதாரத்துறை அதிகாரிகளின் விசாரணையிலிருந்து தப்பிய நிலையில் மருந்துத்துறை அதிகாரிகளின் ஆய்வில் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. இது விருத்தாச்சலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சொல்லுப்பா. சார் வைங்க சார், நான் வேலையா இருக்கேன் சார். இப்போ நீங்க வர வேணாம், நீங்க உங்க வேலையை பாருங்க.
அவங்க அண்ணா சங்கர் அண்ணா செல்வராஜ் என் பேர்.
இவரா?
பழனியை வருவாய் மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் மாநில பொதுச் செயலாளர் கோரிக்கை.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் தலைமை அலுவலகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிறுவன தலைவர் திருமாறன் ஜி அறிவுறுத்தலின்படி மாநில பொதுச் செயலாளர் சபரி தலைமையில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வில் பழனியை வருவாய் மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். பழனி அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக திகழ்ந்து வருகிறது. நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தரும் ஆன்மீக நகரமாக பழனி விளங்கி வருகிறது. தென்னிந்தியாவின் இரண்டாவது பெரும் விவசாய பகுதியாக பழனி காணப்பட்டு வருகிறது. தொப்பம்பட்டி ஒன்றியம் மிகப்பெரிய ஒன்றியமாக தமிழ்நாட்டில் காணப்பட்டு வருகிறது. மேலும் பழனி அருகே மலைகளின் இளவரசி கொடைக்கானல் அமைந்துள்ளது. மேலும் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய சந்தையாக ஒட்டன்சத்திரம் காந்தி மார்க்கெட் அமைந்துள்ளது. தொழில் நகரமாக உடுமலைப்பேட்டை மற்றும் மடத்துக்குளம் பகுதிகள் அமைந்துள்ளன. மேலும் விரிவுபடுத்தப்பட்ட பகுதியாக தாராபுரம் நகர் பகுதி அமைந்துள்ளது. இவை அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டு பழனியை தலைமையிடமாக வைத்து பழனி வருவாய் மாவட்டம் அறிவிக்க வேண்டுமென தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைக்கப்பட்டன. மேலும் கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் பரப்புரையின் போது பழனி நகருக்கு வருகை தந்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கழக ஆட்சி அமைந்தவுடன் பழனியை வருவாய் மாவட்டமாக அறிவிப்பேன் என்று வாக்குறுதி அளித்த நிலையில் உடனடியாக வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
வந்து பெரிய மார்க்கெட் இருக்கிறதும் ஒட்டன்சத்திரம். ஆயக்குடி பார்த்தீங்கன்னா ஆயக்குடி கொய்யாக்கா விளைச்சல்ல விவசாயியை வந்து அந்த கொய்யாக்காவும் இங்கேருந்து தமிழ்நாட்டிலே நம்பர் 1 இருக்குது. அந்த இடமும் இங்கே ஆயக்குடியை சேருது. 4 பேரூராட்சி இருக்குது. வருமானம் எல்லாமே வரக்கூடிய 2 தடவை முப்போகம் விளையிறதுல தஞ்சாவூர் முதல் இடம்னா பழனி சுற்றி இருக்க விவசாயியை வந்து 2வது இடத்துல இருக்குது விவசாயம் பண்ணுறது. இது எல்லாமே பழனியை சாரும். இதெல்லாம் முதல்வர் ஐயா கவனத்துக்கு கொண்டு வந்து.
புலியனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தனியார் பள்ளிக்கு நிகரான அரசு பள்ளி கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த புலியனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆண்டு விழா நிகழ்ச்சியில் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சக்திவேல் மற்றும் கணேசன், முருகன், சொக்கன், சங்கீதா, வித்யா தலைமையில் கலை நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அன்பு SMC கூட்ட தலைவர் அம்சவேணி முன்னிலையில் கலை நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, பள்ளிக்கு 100% வருகை புரிந்த மாணவ மாணவிகள், தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக அப்பள்ளியின் மூலம் அனைவருக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்து பள்ளி மாணவ மாணவிகளை வாழ்த்தினர். இதனைத் தொடர்ந்து அப்பள்ளியின் 2025 மற்றும் 2026 ஆண்டிற்கான பள்ளி மாணவ மாணவிகள் சேர்க்கை குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட 5 முனை சந்திப்பு பகுதியில் பாஜக சார்பில் மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்க நிகழ்ச்சி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட 5 முனை சந்திப்பு பகுதியில் பாஜக சார்பில் மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. திருக்கோவிலூர் நகர தலைவர் பத்ரி நாராயணன் அனைவரையும் வரவேற்றார். இதில் பாஜக மாநில தரவு மேலாண்மை பிரிவு செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட சுற்றுப்புற சூழல் பிரிவு தலைவர் ராதாகிருஷ்ணன் முன்னிலை வகித்தனர். மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்த பேனா இந்த கையில வச்சு திரும்ப. எத்தனை வரைக்கும் படிச்சா? எத்தனை வரைக்கும் படிச்சா? அஞ்சாவது படிச்சியா? உன் பேர் என்ன? ராஜேஷ். அப்படியே பாரு, அப்படியே அங்க பாருங்க. எழுது ராஜேஷ், எழுது எழுது. பரவாயில்ல. ஓகே, thank you, நன்றிம்மா. அதாவது மும்மொழி கொள்கை எல்லா பள்ளியிலும் இலவசமாக எல்லா
கையெழுத்து கையெழுத்து.
ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் வைரபுரம் கிராமத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் மேற்கு ஒன்றியம் அதிமுக சார்பில் வைரபுரம் கிராமத்தில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 77வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது.
இதில் மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், ஆனந்தி அண்ணாதுரை, கோகுல்ராஜ், ஒலக்கூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பன்னீர், ஒன்றிய கவுன்சிலர் சுபலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Shanmugam கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஏழை எளிய மக்களுக்கு தையல் மிஷின், சலவை பெட்டி, விளையாட்டு உபகரணங்கள், குக்கர் உள்ளிட்ட 1077 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இதில் ஒலக்கூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
உங்களுக்காக பாடுபடுகிற ஒரு இயக்கம். ஆட்சியில் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, என்றைக்கும் உங்களோடு தோளோடு தோள் நின்று பாடுபட்டுகிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சொன்னதை சொன்னபடி செய்து காட்டுக் கொள்கிற இயக்கம் அம்மாவுடைய கட்சி. அவை இந்த தேர்தல் வருவதற்கு இன்னும் 10 மாத காலம் இருக்கிறது. இந்த 4 ஆண்டு காலத்திலே இந்த ஆட்சி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அனைத்து விலைவாசியும் ஏறி இருக்கிறது, அனைத்து கட்டணமும் ஏறி இருக்கிறது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, இதை தவிர இந்த ஆட்சியில் வேறு எதுவும் இல்லை. அவை இதையெல்லாம் சிந்தி.
திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் பாத சிகிச்சை மையம் திறப்பு விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அரசு தலைமை மருத்துவமனையில் பாதம் சிகிச்சை மையத்தை விழுப்புரம் மாவட்ட சுகாதார பணிகள் இணை இயக்குநர் டாக்டர் ரமேஷ் பாபு மற்றும் முதன்மை குடிமை மருத்துவ அலுவலர் டாக்டர் முரளிஸ்ரீ ஆகியோர் தலைமை தாங்கி திறந்து வைத்தனர். மேலும் இதில் மருத்துவமனை மருத்துவர்கள் அசோகன், சுபாஷினி, சீனிவாசன், பாலமுருகன், செவிலியர் கண்காணிப்பாளர்கள் காமாட்சி, யொமோலின், விஜயா உள்ளிட்ட ஸ்மித் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
நீ இப்படி இருந்து வந்து யூட்டர்ன் மாதிரி போகணும். கிட்ட வா, அப்படியே கிட்ட வா. அப்படியே அப்படியே கிட்ட வா. பாதத்தை அந்த க்ளோஸ். ஆ, ஓகே.
கடலூர் மஞ்சங்குப்பம் நேதாஜி சாலையை அகலப்படுத்த கோரி கடலூர் பாராளுமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது.
கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு அளிப்பவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக கடலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத்திடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. அந்த கோரிக்கை மனுவில் கடலூர் மஞ்சக்குப்பம் நேதாஜி ரோடு அகலப்படுத்துவதற்கான தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திடம் எடுத்துக் கூறி அதை அகலப்படுத்துவதற்கான தீர்வினை நிறைவேற்றித் தர வேண்டும். கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம், ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்றம் இணைந்துள்ள நீதிபதிகள் பங்களா ரோடு, மாவட்ட ஆட்சியர் அலுவலக ரோடு ஆகிய மூன்று முனை சந்திப்பில் ஹைமாஸ் விளக்கு அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தலைவர் போஸ் ராமச்சந்திரன் தலைமையில் செயலாளர் பாலசுந்தரம், துணைத் தலைவர் முகுந்தன், இணை செயலாளர் ஜெயக்குமார், புருஷோத்தமன், செய்தி தொடர்பாளர் டாக்டர் ராமச்சந்திர சோழன், குணசேகரன், வாணிவரதன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் திலகர், ரமேஷ், மாவட்ட செயலாளர் காமராஜ், ஆனந்தன், ஜெயக்குமார், ரவிக்குமார், ராமச்சந்திரன், பிரகாஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.
முதல் முதல்ல வந்து பார்க்கணும். கை தட்டு, கை தட்டு. எல்லாரும் வர மாதிரி பாருங்க. போதும் போதும் போதும், இருக்கட்டும். வாங்க சார், வாங்க, நில்லுங்க சார்.
தலைவர் தான் சார்.
வா வா தம்பி, வா வா. துணைத் தலைவர் வாங்க.
வாங்க வாங்க வாங்க, வந்துட்டார்.
வாங்க வாங்க.
நில்லுங்க நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
வாங்க, உள்ள வாங்க.
இருங்க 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 இருங்க.
கொடுங்க சார், கொடுங்க.
ஓகே.
அது உங்களுடைய செயல்பாடு பேச்சுகளை நின்றுடும்.
சரி
ஆமாம், அது அமுங்கிடும். அது ஒரு 15 நாள் தான் இருக்கும்.
சரி சரி.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சக்ஸஸான ஒரு இவ்வளோ நாள்.
இல்லை, இதெல்லாம் நான் எப்படி இருந்தாலும் நம்ம பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் தானே மெயின்.
ஏன்னா அதோட கூட
சேவை தான் சார் எங்களுடைய நோக்கம்.
உட்காருங்க. உட்காருங்க. நீ உட்காருங்க சார். ப்ளீஸ் உட்காரு. உட்காரு.